Hello friends, welcome back to Asquare Days. இன்னைக்கு நம்ம ஒரு restaurant ல தான் இருக்கோம். ஸோ எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் எங்களோட நேட்டிவ்ல இருக்கோம். ஸோ நேட்டிவ்ல இருந்து vathalagundu பைபாஸ் ரோட்ல இருக்கிற temple city க்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். கொடைக்கானல் Theni பக்கம் போகிறவங்களுக்குலாம் நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும். vathalagundu பைபாஸை கிராஸ் பண்ணி போகும்போது ரெண்டு temple city வரும். ஒன்று வந்து பழைய temple city, அதுக்கு அந்த temple city நம்ம கிராஸ் பண்ணி போகும்போது அனிஃபா பிரியாணி ஷாப் வரும். ஸோ அதையும் தாண்டி நம்ம போனோம்னா பாரத் பெட்ரோலியம். ஸோ அந்த இடத்துல தான் இந்த temple city வந்து இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. புதுசுன்னா இதுவும் ஓப்பன் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் நாங்கள் வந்து அடிக்கடிக்கு வருவோம். ஸோ வரும்போது வந்து எனக்கு வீடியோ எடுக்க முடியல. ஸோ இப்போதான் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கான சான்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இந்த தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு இதெல்லாம் நம்ம கிராஸ் பண்ணி போகும்போது பார்க்கவே அந்த பக்கம்லாம் நல்லா இருக்கும். நிறைய பேர் இங்கே ஃபோட்டோ ஷூட் எல்லாம் கூட நடத்துவாங்க. Theni போடிமெட்டு வழியா கேரளா போறவங்களாலும் சரி, சபரிமலைக்கு போறவங்க நிறைய பேர் இந்த பக்கம் போவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க போகும்போது வந்து இந்த temple city யை மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. கொடைக்கானலுக்கு நீங்க போறீங்கனாலும் vathalagundu தாண்டி போறது ஒரு வழியில வந்து vathalagundu தாண்டி போறது மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து பழனி ரோட்ல போயிடுவாங்க. ஸோ vathalagundu வழியே வந்தீங்கன்னா இந்த vathalagundu பைபாஸ் ரோட்லயே இந்த temple city இருக்கும். மறக்காம இங்க வாங்க. இந்த hotel எனக்கு ஏன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வந்து சாப்பிட்றதை தவிர இங்க நிறைய விஷயம் இருக்குங்க. ஷாப்பிங் பண்ணலாம், ரிலாக்ஸ் பண்ணலாம், ஒரு சில அட்வென்ச்சர் கேம்ஸ்க்கெல்லாம் போகலாம். இப்படி எக்கச்சக்கமா இருக்கு. எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத விட வந்து என்னோட பசங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். ஊருக்கு போறப்பெல்லாம் ஒரு டைம் ஆச்சும் வீக்கெண்ட் ஈவினிங் வந்து இங்க வந்தே ஆகணும். அவங்களுக்கு வந்துட்டு நல்லா விளையாடிட்டு, விளையாடி முடிச்சுட்டு நைட்ல டின்னர் சாப்பிட்டுட்டு நாங்க யூஸ்வலா கிளம்பிடுவோம். இது வந்து கோடை வேல் ஃபார்ம்ஸ் உடைய மேனேஜ்மெண்ட்ல இருக்கிற ஒரு temple city. நிறைய temple city நீங்க பார்த்துருப்பீங்க.
Madurai பக்கம் போகணுன்னாலே நிறைய temple city போட்டு ஹோட்டல்ஸ் இருக்கும். நம்ம சாப்பிட்றத தவிர பண்ண வேண்டிய விஷயங்கள் இதுல நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்த்துடலாம். ஸோ ஸ்டார்டிங்ல என்ட்ரான உடனே வந்து இந்த ஒரு பெரிய பார்க் இருக்கும். பெரிய பார்க் இல்லைங்க, ஒரு குட்டி பார்க் இருக்கும், கிட்ஸ் விளையாடுறதுக்கான பார்க்கு. ஸோ அதுக்கு அடுத்து வந்து அந்த பக்கம் கார் பார்க்கிங் இருக்கு. இன்னுமே உள்ள வந்து நான் ரொம்ப பெரிய கார் பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்கு. ஸோ எவ்வளோ வண்டி வந்தாலும் அகாமடேட் பண்ற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கு நல்லாவே. restaurant வந்து என்டர் ஆன உடனே ரைட் சைட்லயே வந்துடும். நான் வந்து இப்போ அதையும் தாண்டி நடந்து போயிட்டு இருக்கேன். உள்ள என்ன இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக ஒரு அந்த வெளிச்சம் இருக்கும் போதே ஒரு வாக் போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்துட்டோம். ஸோ இந்த மாதிரி பிரியாணி hotel எல்லாம் இங்க தனியா இருக்கு. நம்ம போற temple city வந்து யூஸ்வலாவே temple சிட்டினாலே அது வெஜ் hotel தானே. இந்த இடத்துல நான்வெஜ் சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த பிரியாணி பாரடைஸ் வேணா ட்ரை பண்ணலாம். அதுக்கு பக்கத்துல கேம் வேர்ல்டு அப்படின்ட்டு நம்ம மால்ஸ்ல எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி கேம்ஸ் நம்ம பே பண்ணோம்னா அந்த கேம்ஸ் வந்து நம்ம விளையாடிக்கலாம். அதுக்கு பக்கத்துலயே வந்து இந்த மாதிரி கார்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, வெஹிக்கிள்ஸ், பைக்ஸ் அந்த மாதிரி வச்சிருக்காங்க. பேட்டரி ஆப்ரேட்டட் வெஹிக்கிள்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி குட்டீஸ்க்கெல்லாம் இது ரொம்பவே பிடிக்கும். என்னோட பையன் வந்து போனான்னா கண்டிப்பா இதுல ஒரு ரவுண்டு ஏதாவது ஒரு வண்டியில போயிட்டு போயிட்டு வந்தாதான் அவனுக்கு நிம்மதி. நர்சரி இருக்கு. அதுக்கு பக்கத்துல பாருங்க இந்த ஒரு குட்டி ஒரு ஷாப்பிங், வீட்டுக்கு தேவையான ஏதாவது சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் நம்ம இங்க ஷாப் பண்ணிக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கு பக்கத்துலயே ஒரு நர்சரி இருக்கு. இந்த சவுத் சைடு ஏதோ ஒரு விஷயத்துக்காக வரும், ஒரு ஞாபகமா ஒரு பிளான்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த நர்சரிக்கு அடுத்து அப்படியே கொஞ்சம் கேம் ஜோன்லாம் ஸ்டார்ட் ஆயிடுது. இங்க வந்து அந்த ball shooting, massage chair, relax பண்றதுக்கு massage chair, pocket carrom, bull ride இருக்கும் இல்லைங்களா, அந்த இது, இந்த மாதிரி இந்த கேம்ஸ் எல்லாமே நம்ம பே பண்ணிட்டு நம்ம விளையாடுற மாதிரி இருக்கும். நிறைய இடத்துல அதுல இந்த மாதிரி ஒரு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. வயசானவங்க வந்தாங்கன்னா உட்காரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபிஷ் அந்த டேங்க்ல வச்சுட்டு ஃபிஷ் செல் பண்றாங்க. நிறைய கலர் கலர் ஃபிஷ் எல்லாம் சூப்பரா இருந்துச்சு. அப்புறம் வந்து பக்கத்துலயே வந்து பேரட்ஸ், இது குருவி எல்லாம் கேஜ்ல வச்சுட்டு விற்கிறாங்க. ஸோ என்ன வாங்கணும்னு நினைச்சாலும் நம்மளுக்கு இங்க வாங்க முடியும். பக்கத்துலயே ஒரு பெட் ஷாப்பும் இருக்கு. பெட்ஸ்க்கு தேவையான ஐட்டங்கள்லாம் அங்க இருக்கும். ஸோ அது வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதுதாங்க அந்த பேக்கேஜ். 500, 1000, 2000 ருபீஸ்க்கு இப்படி டிஃப்ரெண்ட் ரேஞ்சில் பேக்கேஜ் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரீசார்ஜ் பண்ணிட்டோம்னா இந்த வேல் fun அவென்யூ கேம்ஸில் இருக்கிற எல்லா கேம்ஸும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து விஆர் கேம்ஸ் கூட இருக்குது. வேல் fun பார்க், இந்த fun பார்க்கில் வந்து என்ன இருக்குன்னா நம்ம அந்த பேட்டரி ஆப்ரேட்டட் வெஹிக்கிள் இருக்கு இல்லைங்களா, அந்த வெஹிக்கிள் வந்து இங்கே வந்து ஒரு 3 ரவுண்ட் 4 ரவுண்டுன்னு வச்சுருக்காங்க, கணக்கு வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து அந்த ரவுண்ட் பண்ணி ஒரு ஆள் கூடவே வராங்க, கிட்ஸு கூட. அவங்க இப்போ ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றதுக்கு இந்த ஸ்பேஸு. அங்கே பக்கத்துலேயே ஒரு செல்ஃபி பாயிண்ட் எல்லாம் கூட இருந்துச்சு. இந்த fun கேம்குள்ளேயே வந்து பேக் சைடில் ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்கு. அந்த ஸ்பேஸ்ல வந்து இந்த மாதிரி பெரிய வண்டிங்க வந்ததுன்னா அதை நம்ம பார்க் பண்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இதுல ஒரு 4-5 ஒரு அட்வென்ச்சர் கேம்ஸ் மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க. இந்த கப் அண்ட் சாசர், அந்த சைக்கிளில் ரைட் பண்றது, அந்த வீலை சுற்றி ரைட் பண்றது, அப்புறம் வாட்டர் போட் இந்த மாதிரிலாம் வச்சிருந்தாங்க. அப்புறம் இந்த டோரா டோரா அதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதுவும் இந்த மாதிரியான கேம்ஸ் எல்லாம் இந்த நைட் டைம்ஸ்ல வந்து இது ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 6 மணிக்கு மேலே இது ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதாங்க அந்த restaurant ஸ்பேஸு. எவ்வளோ கூட்டம் வந்தாலும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக செஞ்சு கொடுத்து அனுப்பி வச்சுறாங்க. சாப்பாடு அவ்வளோ நல்லா இருக்கு. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு உள்ளேயே வந்து ஒரு ஹேண்டிகிராஃப்ட் ஷாப் இருக்கு. அந்த உள்ளே போய் நம்ம பார்க்கலாம் வாங்க. ப்ளஸ் இந்த ஹோட்டலில் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மீட்டிங் ஹாலும் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி ரூமில் stay பண்ணணும்னா அப்படின்னாலும் நம்ம இங்கே யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் இங்கே அவைலபிள் இருக்குது. இந்த திங்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது எல்லாமே பார்க்குறதுக்கு. கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தது, ஆனால் ஓகே. பட் நம்ம ஒரு தடவை ஷாப்பிங் பண்ணுறதுக்கு ரொம்ப டூ மச்சாக இல்லை, it is okay. நீங்கள் அப்படியே ஒரு ரவுண்ட் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுங்க.
குட்டி குட்டி சாமி சிலைங்கள்லாம் இந்த மாதிரி நிறைய வச்சிருந்தாங்க. சின்ன சின்ன அகல் விளக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப் ஷேப்ல. அதே மாதிரி இந்த வெட்டிவேர விநாயகர் இருந்தது, அதுவும் அழகா இருந்தது. நான் ரொம்ப நாளா இதை பார்த்துட்டு இருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து 380 போட்டிருந்துச்சு. இது நம்ம வீட்ல எல்லாம் மாட்டி வச்சுப்போம் இல்லையா, அந்த மாதிரியான விநாயகர். மேல வந்து அந்த குதிரை பொம்மை, அப்புறம் வந்து தும்பிக்கையை தூக்குன மாதிரி யானை பொம்மைகள்லாம் இருந்தது. இன்னும் எக்கச்சக்கச்சக்கமா சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய இந்த மாதிரியான சாமி சிலைகள் சூப்பர் சூப்பரா பண்ணி வச்சிருந்தாங்க. ஒவ்வொன்றும் பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருந்தது. எதுவுமே நம்ம சில இது சுமாரா இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியே எதுவுமே இல்லை. எல்லாமே சூப்பர் சூப்பரா வச்சிருந்தாங்க. நம்ம வீட்டுல போய் வாங்கி வச்சுக்கிறதுக்கு அழகா இருக்கும் இதெல்லாம். சின்ன பசங்களுக்கு வந்து இந்த மரக்கட்டையில செஞ்ச பொம்மைகள் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கார்ஸ் வச்சிருந்தாங்க. அப்புறம் இந்த விசில் வச்சிருந்தாங்க, குருவி விசில், அதுவும் அழகா இருந்தது. இதெல்லாம் நம்ம யூஸ்வலா வேற எந்த இடத்துலயும் கிடைக்காத மாதிரியான விஷயங்கள் இங்க. ஸோ அதாங்க இந்த temple city யில் வந்து இந்த ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்பில் மண்பானையிலிருந்து, இந்த ஜாடிகள்ல இருந்து, செராமிக் கப்ஸ்ல இருந்து, மரத்துல செஞ்ச பொம்மைகள்ல இருந்து எல்லாமே இங்க கிடைக்குது. நம்ம வீட்டுக்கு தேவையான அந்த விண்ட் சைம்ஸ் எல்லாமே நம்ம இங்க வந்து வாங்கி மாட்டிக்கலாம். அதே போல குட்டி குட்டி சாமி சிலைகள், அது வந்து ரொம்ப அழகா இருந்தது பாக்குறதுக்கு.
ஸோ இந்த ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்பில் வந்து இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் தான். அதுக்கப்புறம் வந்து restaurant ஐ தவிர நம்ம வந்து அந்த adventure games, fun game zone, கிட்ஸுக்கான game zone, park இந்த மாதிரி இருந்தது. ரெஸ்டாரண்ட்ஸ் டாய்லெட் வந்து காமனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்தது. temple city க்கு நீங்கள் வந்தீங்கன்னா, கொடைக்கானலுக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, கேரளா பக்கம் போறீங்கனாலும் சரி, இந்த vathalagundu பைபாஸை கிராஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த temple city யை விசிட் பண்ணி பாருங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு நல்ல பிளேஸ், ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் சரி, கூட fun பண்ணோன்னாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ். ஷாப்பிங் பண்ணனாலும் பர்ஃபெக்டான ஒரு பிளேஸ் இது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ண மறக்காதீங்க. ஸோ இதே மாதிரியான ஒரு இன்ஃபர்மேட்டிவான vlogல நான் உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Till then, take care and bye.